அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நூறு நாள் நூறு கேள்விகள் இன்றைக்கு சந்திக்கிறோம் தம்பி. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதலாவது M C Q கேள்வியின் ஊடாக இங்க கேட்கப்படுற தாவர களச்சுவரில் அதிகளவில் அடங்கியுள்ள உயர் மூலக்கூறு எதுன்னு கேட்கிறோம் தம்பி. தாவர களச்சுவரில் அதிக அளவில் அடங்கி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆன்சர் என்ன? குளுக்கோஸ். குளுக்கோஸ் என்ன எங்க இருக்கு தம்பி? குளுக்கோஸ்ன்னு சொல்லி நாம சொன்னோம்னு சொல்லி சொன்னா இது தாவரங்கள் உணவை உற்பத்தி செய்யும் போது எப்படி உற்பத்தி செய்யும்? குளுக்கோஸாக உற்பத்தி செய்யும். எனவே ஒளித்தொகுப்பின் பிரதான விளைபொருள் தான் குளுக்கோஸ். ஐடியா கிளியரா? இது ஆல்பா குளுக்கோஸ் பீட்டா குளுக்கோஸ்னு சொல்லி பிரியும். இது ஒரு ஒரு பகுதியும் பேசிக் யூனிட் உண்டு, ஒரு எளிய மூலக்கூறு உண்டு, ஒரு ஆறு கார்பன் வெள்ளம். ஐடியா விளங்குது. அடுத்தது செல்லுலோஸ். தம்பி செல்லுலோஸ் சொல்ல சொல்ற நேரம் பீட்டா குளுக்கோஸ் ஒன்றுக்கு நாலுன்ற பிணைப்பால இணைந்து உருவாகிற நீண்ட சங்கிலி அவர்தான் செல்லுலோஸ். தாவரத்தில களச்சுவர்ல தம்பி அதிக அளவுல காணப்படுறது செல்லுலோஸ் தான். சரியா? ஓகே. மூன்றாவது அரை செல்லுலோஸ். நீங்க தம்பி செல்லுலோஸை எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா குளுக்கோஸ் மட்டும்தான் நீக்கும். ஆனா அரை செல்லுலோஸ் எடுத்தா மனோஸ், சைலோஸ், குளுக்கோஸ் இவங்க எல்லாரும் நீக்கும். விளங்குதா வித்தியாசம்? தம்பி நீங்க செல்லுலோஸை எடுத்தா அது நீண்ட சங்கிலியாகத்தான் காணப்படும். ஆனா அரை செல்லுலோஸை எடுத்தா அந்த நீண்ட சங்கிலியில் குறுக்கு பிணைப்புகள் உருவாகுவதன் மூலம் கிளைகள் உருவாகி இருக்கும், குறுக்காக கிளைகள் உருவாகி இருக்கும். எனவே இதான் அரை செல்லுலோஸுக்கும் செல்லுலோஸுக்கும் இடையில வித்தியாசம். களச்சுவர்ல அரை செல்லுலோஸ் காணப்படும், ஆனா அதிக அளவுல காணப்படுறது செல்லுலோஸ். ஐடியா விளங்குறா? சுக்ரோஸ் எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும் தம்பி. சீனி, இது மேசை சீனி என அழைக்கப்படும் தம்பி. குளுக்கோஸும் ஃப்ரக்டோஸும் சேர்ந்தா சுக்ரோஸ். Idea clear? தம்பி ஒரு பல் பகுதியம் பல குளுக்கோஸ் மூலக்கூறுகள் தம்பி அல்பா குளுக்கோஸ் மூலக்கூறுகள் ஒன்றிணை ஒன்றுக்கு ஆறு கமா ஒன்றுக்கு நாலுன்னு சொல்லி அமைலோஸ் அமைலோ பெக்டின்னு சொல்லி இரண்டு விதமாக இதுங்களுக்கு பிரிக்கிறோம். தம்பி தாவரங்கள் மா தாவரங்கள் குளுக்கோஸாக உணவை உற்பத்தி செய்தாலும் அதை மாப்பொருளாகத்தான் சேமிக்கும். ஓகே ஓகே தம்பி, நம்ம சந்திப்போம் இன்னும் ஒரு நூறு நாள் நூறு கேள்விகள்ல. அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students.
உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை பூஜ்ஜியம் ஏழு ஒன்று முன்னூற்றி மூன்று எழுநூற்றி எழுபத்தி ஏழு இரண்டு என்ற இலக்கத்திற்கு வாட்ஸ்அப் செய்து முதல் இரண்டு வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.